கொஞ்சி பேசும் கிளி இது, கிள்ளை மொழி கிளி இது, சொன்னதைத்தான் சொல்லுது கீ கீ என்குது. கொஞ்சி பேசும் கிளி இது, கிள்ளை மொழி கிளி இது, சொன்னதைத்தான் சொல்லுது கீ கீ என்குது. ராதை கையில் இருந்ததாம் கிருஷ்ணா கிருஷ்ணா என்றதாம், சீதை கையில் இருந்ததாம் ராமா ராமா என்றதாம். ராதை கையில் இருந்ததாம் கிருஷ்ணா கிருஷ்ணா என்றதாம், சீதை கையில் இருந்ததாம் ராமா ராமா என்றதாம். கொஞ்சி பேசும் கிளி இது, கிள்ளை மொழி கிளி இது, சொன்னதைத்தான் சொல்லுது கீ கீ என்குது. சின்ன கண்ணா நீயும் தான் கிளியை போலதானடா, நல்ல நல்ல விஷயங்களை கேட்டு நீயும் சொல்லுவாய். சின்ன கண்ணா நீயும் தான் கிளியை போலதானடா, நல்ல நல்ல விஷயங்களை கேட்டு நீயும் சொல்லுவாய். கொஞ்சி பேசும் கிளி இது, கிள்ளை மொழி கிளி இது, சொன்னதைத்தான் சொல்லுது கீ கீ என்குது. சொன்னதைத்தான் சொல்லுது கீ கீ என்குது.